Hi guys, welcome to way to coop. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி கூட்டுறவு வங்கியில் ஃபஸ்ட்டு ரெண்டு லெசனுக்கு எம்சிக்யூ போட்டிருக்கோம். ரெண்டாவது லெசனுக்கு எம்சிக்யூ லைவ் போட்டேன், அது பிளர்ராக இருக்குது. அது நான் ரெக்கார்டட் வீடியோவாக போட்டுறேன். இப்போ வந்து அஞ்சாவது லெசன் வங்கியியல் ஒழுங்குமுறை சட்டத்தின் முக்கிய அம்சங்கள், அதுக்கான எம்சிக்யூ ஒரு மதிப்பெண் வினாக்கள் நம்ம இப்போ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள். ஃபஸ்ட்டு கொஷின் வந்து வங்கியியல் ஒழுங்குமுறை சட்டம் இப்போது 1949. ஓகேங்களா? ஆப்ஷன் சி தான், 1949. ரெண்டாவது கொஷினு, வங்கியியல் ஒழுங்குமுறை சட்டம் எந்த பிரிவு வங்கிக்கான உரிமம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. வங்கிக்கான உரிமம்னாவே என்னது? பிரிவு 22 தான். ஓகேங்களா? பிரிவு 22 தான். அடுத்தது மூணாவது கொஷினு, வங்கியியல் ஒழுங்குமுறை சட்டம், வங்கியியல் ஒழுங்குமுறை சட்டம் எந்த பிரிவு எது, அதாவது வங்கியியல் ஒழுங்குமுறை சட்டம் பிரிவு எது வங்கியியல் என்பதை வரையறுக்கிறது, பேங்கிங் என்பதை வரையறுக்கிறதுன்னு கேட்குறாங்க. இதில் வந்து சட்டப்பிரிவு 5ல் 6ன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி லெசனில் வந்து சட்டப்பிரிவு 5ல் பின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அது ரெண்டுத்துல எப்படி ஆப்ஷன் கொடுக்குறாங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆன்சர் போடுங்க. அதுக்கப்புறமேட்டுக்கா பார்த்துக்கலாம், அது எப்படின்னு தெரியல. ஆனால் இந்த லெசனில் 5ல் 6ன்னு சொல்லியிருக்காங்க, உட்பிரிவு 6ன்னு சொல்லியிருக்காங்க. நாலாவது கொஷின், வங்கியில் ஒழுங்குமுறை சட்டம் பிரிவு 7 எதை சொல்லுதுன்னு கேட்குறாங்க பாருங்கள். பிரிவு 7 எதை சொல்லுதுன்னு கேட்குறாங்க. நாலாவது கொஷின் வந்து எதை சொல்லுது அப்படின்னா, வங்கி என்ற சொல்லை பயன்படுத்தக்கூடாது. ஆப்ஷன் பி மட்டும்தான் ஆன்சர் அதுக்கு. வங்கி என்ற சொல்லை பயன்படுத்தக்கூடாது, அதாவது வங்கி அல்லாத நிறுவனங்கள் வங்கி என்ற சொல்லை பயன்படுத்தக்கூடாது. ஓகேங்களா? சட்டப்பிரிவு 7. அஞ்சாவது கொஷினு, வங்கியியல் ஒழுங்குமுறை சட்டம் 1949 எந்த பிரிவின்படி பொருட்களை வங்கி விற்கும் வர்த்தகத்தில் வங்கியானது ஈடுபடக்கூடாது என்பதை விளக்குகிறது? அதாவது பொருட்களை வாங்கி விற்கும் வர்த்தகத்தில் வங்கியானது ஈடுபடக்கூடாதுன்னு எந்த பிரிவு சொல்லுது? அதாவது வங்கியில் ஒழுங்குமுறை சட்டப்பிரிவு எது சொல்லுது அப்படின்னா சட்டப்பிரிவு 8 தான். அதாவது ட்ரேடிங் பிஸ்னஸில் போகக்கூடாது, வாங்கி விற்கிற ரீட்டைல் பிஸ்னஸில் போடக்கூடாது. ஓகேங்களா? அதை சொல்கிறது பிரிவு 8. அப்படி வங்கி. அடுத்தது ஆறாவது கொஷினு, வங்கியானது டேஷ் டேஷ் போன்ற பொருட்களின் வர்த்தகத்தில் ஈடுபட விதிவிலக்கு அளிக்கப்பட்டுள்ளது. முன்னாடி பார்த்தோம்ல, பொருட்களை வாங்கி விற்கிறதுல ஈடுபடக்கூடாதுன்னு பார்த்தோம். ஆனால் ரெண்டு பொருட்களுக்கு மட்டும் வாங்கி விற்றுக்கலான்னு விதிவிலக்கு அளிக்கப்பட்டிருக்கு. அது என்னன்னா தங்கம் மற்றும் பங்குகள், அதாவது ஷேரு கோல்டு. ஓகேங்களா? ஆப்ஷன் சி தான் ஆன்சர் அதுக்கு, ஷேரு கோல்டு. அடுத்தது ஏழாவது கொஷின், வங்கி தேவையற்ற அசையா சொத்துக்கள் இருப்பின், அதாவது தேவையற்ற அசையா சொத்துக்கள் இருப்பின் அவற்றை எத்தனை ஆண்டுகளுக்குள் விற்றுவிட வேண்டும் கேட்குறாங்க. ஓகேங்களா? 7 ஆண்டுகளுக்குள்ளே வச்சிருக்கணும். அதாவது வங்கிகளுக்கு தேவையான அசையா சொத்து வச்சிருக்கணும். ஒருவேளை அசையா சொத்து வச்சுருந்தாங்க, தேவையற்ற அசையா சொத்து இருக்குது வாங்கி வச்சுருக்காங்க அப்படின்னா அதை 7 ஆண்டுக்குள்ளே விற்றுடணும். அதான் ஆப்ஷன் பாருங்கள், சி 7 ஆண்டிற்குள் விற்றுவிட வேண்டும். அடுத்தது எட்டாவது கொஷின், வங்கியியல் ஒழுங்குமுறை சட்டப்பிரிவு 11 உட்பிரிவு 1 படி கூட்டுறவு வங்கியின் குறைந்தபட்ச செலுத்தப்பட்ட பங்கு மூலதனம் மற்றும் ஒதுக்கீடுகளின் உண்மையான மாற்றத்தக்க மதிப்பானது டேஷ் ரூபாய் குறையாமல் இருக்க வேண்டும். அதாவது ஒரு வங்கினா குறைஞ்சது எவ்வளோ ரூபாய் வச்சுருக்கணும் அப்படின்னா 1 லட்சம் வச்சுருக்கணும். ஓகேங்களா? 1 லட்சம் நடைமுறை, அதாவது செலுத்தப்பட்ட பங்கு மூலதன ஒதுக்கீடு வச்சுருக்கணும். ஓகேங்களா? அடுத்தது ஒன்பதாவது கொஷின், வங்கியியல் ஒழுங்குமுறை சட்டம் எந்த பிரிவு குறைந்தபட்ச ரொக்க இருப்பை விளக்குகிறது? குறைந்தபட்ச ரொக்க இருப்புனா என்னது? CRR பார்த்துருப்போம்ல, கேஷ் ரிசர்வ் ரேஷியோ. இதை நிர்ணயிக்கிறது யார் அப்படின்னாலும் வங்கி தான். ஓகேங்களா? அப்போ அந்த சிஆர்ஆர்னு சொல்கிறது சட்டப்பிரிவு 8. இது அந்த எக்ஸ்பிளனேஷன் வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன். ஓகேங்களா? அதே மாதிரி 10வது கொஷின், வங்கியியல் ஒழுங்குமுறை சட்டம், இது தப்பாக இருக்குது பாருங்கள். வங்கியியல் ஒழுங்குமுறை சட்டம் 1949 பிரிவு 24இன் படி எது பராமரிக்கப்படுகிறது அப்படின்னு கேட்குறாங்க. பிரிவு 24இன் படினா சட்டப்பூர்வ நீர்ம ஆதார விகிதம், அதாவது SLR சொல்லுவாங்க, ஸ்டாச்சுட்டரி லிக்விடிட்டி ரேஷியோ. ஃபஸ்ட்டு லெசனில் நம்ம பார்த்துருப்போம் CRR, அதாவது ரெண்டாவது லெசன் நிதி ஆதாரங்களில் பார்த்துருப்போம் CRR SLR. CRR சொல்கிறது 18, பிரிவு 18, SLR சொல்கிறது பிரிவு 24. ஓகேங்களா? அடுத்தது 11வது கொஷின். இது இப்போது அவசர அவசரமாக மேக் பண்ணது தான் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் சின்ன சின்ன மிஸ்டேக்கு, ஸ்பெல்லிங் மிஸ்டேக் எதனா இருந்தால் அக்செப்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டைம் இந்த தப்பு வராது. ஓகேங்களா? இப்போது இது உடனே அர்ஜென்ட்டாக ரெடி பண்ணது தான். ஓகேங்களா? அதனால் கொஞ்சம் ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருக்கும். 11வது கொஷின் பார்க்கலாம். வங்கிகள் கடன் வழங்குவதை கட்டுப்படுத்தும் அதிகாரம், அதாவது கடன் வழங்குவதை கட்டுப்படுத்தும் அதிகாரம் எந்த பிரிவு அப்படின்னா சட்டப்பிரிவு 21. ஓகேங்களா? அடுத்தது 12வது கொஷின், வங்கியில் ஒழுங்குமுறை சட்டப்பிரிவு, வங்கியில் ஒழுங்குமுறை சட்டப்பிரிவு 29இன் படி ஆண்டு இறுதி கணக்குகள் எப்பொழுது முடிக்கப்பட வேண்டும்னா மார்ச் 31க்குள்ளே அந்த கணக்கு முடிச்சிடணும். ஓகேங்களா? பிரிவு 29 கீழே வந்து தணிக்கைன்னு சொல்லியிருப்பாங்க, அது பார்த்துக்கோங்க. தணிக்கை அதாவது அந்த இது எல்லா லாப நட்ட கணக்கு, ஐந்தொகை எல்லாம் ரெடி பண்ணிட்டு அதை தணிக்கை பண்ணிவிட்டு கொடுக்கணும். ஓகேங்களா? அதுதான் அப்படி சொல்லியிருப்பாங்க. மார்ச் 31க்குள்ளே கடன் கணக்கு முடிச்சிடணும். வங்கியியல் ஒழுங்குமுறை சட்டம் 13வது கொஸ்டின், வங்கியியல் ஒழுங்குமுறை சட்டம் பிரிவு 35 ஆய்வை குறிப்பிடுகிறது. இது பார்த்துக்கோங்க ஸ்டேட்மெண்ட். வங்கியியல் ஒழுங்குமுறை சட்டப்பிரிவு 35 ஆய்வை குறிப்பிடுகிறது அப்படின்னா ஆய்வு, அது வங்கி மேற்கொள்கிற ஆய்வு, எந்தெந்த வங்கி எந்தெந்த வங்கி ஆய்வு பண்ணுன்னு சொல்கிறாங்க பாருங்கள். கூற்று 1, நகர கூட்டுறவு வங்கியை இந்திய ரிசர்வ் வங்கி ஆய்வு செய்கிறது. கரெக்டா? கரெக்டு. RBI தான் நகர கூட்டுறவு வங்கியை ஆய்வு செய்யும். அதேமாரி மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி மற்றும் மாநில தலைமை வங்கியை நபார்டு வங்கி ஆய்வு செய்கிறதுன்னு சொல்கிறாங்க. அப்போது DCCBயையும் TNSC பேங்கையும் யார் ஆய்வு பண்ணுறேன்னா நபார்டு. ஓகேங்களா? இது ரெண்டு கூற்றுமே சரிதான். ஆப்ஷன் ஏ தான் ஆன்சர். ஓகேங்களா?
அடுத்தது 14வது, கட்டளைகளை பிறப்பிக்கும் அதிகாரம் வங்கியியல் ஒழுங்குமுறை சட்டம் எந்த பிரிவின்படி அதிகாரம் அளிக்கிறது? அதாவது கட்டளைகளை பிறப்பிக்கும் அதிகாரம்னா பிரிவு 35ல் ஏ, சட்டப்பிரிவு 35ல் ஏ. எந்த சட்டப்பிரிவு? வங்கியியல் ஒழுங்குமுறை சட்டப்பிரிவு. ஓகேங்களா? அதை மறக்கக்கூடாது. இந்த லெசன் ஃபுல்லாகவே வங்கியியல் ஒழுங்குமுறை சட்டப்பிரிவு தான். அடுத்தது 15வது கொஷினு, வங்கியியல் ஒழுங்குமுறை சட்டம் 1949 சட்டப்பிரிவு 47ல் ஏ 2, 47 ஏ உட்பிரிவு 2 எதை விவரிக்கிறது அப்படின்னு கேட்குறாங்க. ஆப்ஷன் சி தான், வியாபாரத்தை தற்காலிகமாக நிறுத்தி வைத்தல். அதாவது வங்கி ஏதாவது தப்பு பண்ணுது, ஒரு யூஸ்லெஸ்ஸாக இருக்குது, மக்கள்கிட்ட ஒரு மாதிரியாக இருக்குது அப்படின்னா rbi வந்து அதை கட்டுப்படுத்துகிற அதிகாரம் 47 ஏ 2. ஓகேங்களா? அடுத்தது 16வது கொஷினு, வங்கியியல் ஒழுங்குமுறை சட்டத்தின்படி வங்கிகளின் வியாபாரத்தை தற்காலிகமாக நிறுத்தி வைத்தல் எந்த பிரிவின்படி குறிப்பிடப்படுகிறது? 45. ஓகேங்களா? 45. இதில் வந்து அபராதம் விதித்தல், சாரி அபராதம் விதித்தல் 47 A2 அபராதம் விதித்தல். ஓகேங்களா? அபராதம் விதித்தல் பிரிவு 47 A2, தப்பாக சொல்லிட்டேன், சாரி ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது 16வது கொஷின், வங்கியியல் ஒழுங்குமுறை சட்டம் படி வங்கிகளின் வியாபாரத்தை தற்காலிகமாக நிறுத்தி வைத்தல் எந்த பிரிவின்படி கூறப்படுகிறதுன்னு கேட்குறாங்க. ஓகேங்களா? ஆப்ஷன் டி தான், 45. அதாவது வியாபாரத்தை தற்காலிகமான 45, அது மறக்காதீங்க. அடுத்தது 17, பாதுகாப்பு பெட்டக வசதிக்கு நியமனதாரர்களை நியமித்தல் பற்றி கூறும் சட்டப்பிரிவு. அதாவது பாதுகாப்பு பெட்டக வசதினா என்னது? லாக்கரு. லாக்கருக்கு நாமினி, நியமனதாரர்கள்னா நாமினி. ஓகேங்களா? நாமினின்னு சொல்லுவாங்க. நாமினியை நியமிக்கிற சட்டப்பிரிவு வந்து என்னது? டி 45 ZE, 45 ZE. இந்த ஜெட்டு வந்து எல்லாத்துக்குமே அந்த நியமனதாரர்களில் 45 ஜெட்டு காமனாக வரும். அதுக்கப்புறம் வரது தான் மாறும். இப்போது லாக்கர்னு கொடுத்துருக்காங்களே, லாக்கர்னால் எம்டிஆர் இருக்குன்னு வச்சுக்கோங்க, இ. ஓகேங்களா? அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க, ஷார்ட்கட் மாதிரி. 45 ZEனா பாதுகாப்பு பெட்டக வசதிக்கு நியமனதாரர்களை நியமித்தல். ஓகேங்களா? அடுத்தது 18வது கொஷின், வங்கியியல் ஒழுங்குமுறை சட்டம் பிரிவு 45 ZC. இதை பாருங்கள், 45 ZC C எதை குறிப்பிடுகிறது அப்படின்னா பாதுகாப்பில், அதாவது வங்கியின் பாதுகாப்பில் கொடுத்து வைக்கப்படும் பொருட்களுக்கு கொடுக்கப்படுகிறது. அப்போது சினா 45 ZCனா பொருட்கள், கன்சியூமர் ஞாபகம் வச்சுக்கோங்க. கன்சியூமர் வந்து என்ன பண்ணுவாங்க? பொருட்களை வாங்குவாங்கள்ல, அப்போ கன்சியூமருக்கு சி 45 ZC shortcut ஞாபகம் வச்சுக்கோங்க. 45 செட்டு வந்து எல்லாத்துக்குமே வரும். இந்த நியமனதாரர்களில் 45 செட்டு வந்து வந்துகிட்டே இருக்கும். ஓகேங்களா? இந்த சி இ அப்படின்னு மாறும். இந்த சி வந்து சி கன்சியூமர், அப்போ கன்சியூமர்னா பொருள், அப்போது பொருட்களுக்காகனா 45 ZC. இதே இ வந்துச்சுன்னா எம்டிஆர் இருக்கும். எம்டினா அது பாதுகாப்பு பெட்டக வசதி. அடுத்தது 19வது கொஷின், வைப்பீடுகளுக்கு நியமனதாரர்களை நியமித்தல் அப்படின்னா வைப்பீடுகள்னா என்னது?
வைப்பீடுகள்னா என்னது? அக்கௌண்ட்டு, ஓகேங்களா? அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுவோம்ல, அதுதான். வைப்பீடுகளுக்கு நியமனதாரர்களை நியமித்தல் சட்டப்பிரிவு 45ZB. வைப்பீடுகளை எங்கே வைப்போம்? பி பேங்க்கில் தான் வைப்போம். அதனால் பி ஞாபகம் வச்சுக்கோங்க, ஓகேங்களா? இது நல்லா கன்ஃபியூஸ் ஆகும். ஆனால் இதுலேருந்து ஒரு கொஷின் கண்டிப்பாக வர வாய்ப்பு இருக்குது. இந்த இதுலேருந்து எதனா ஒரு கொஷின் உங்கள் எக்ஸாம் பேப்பரில் நாளைக்கு வந்துச்சு அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். 45ZB, 45ZBனா என்னது? பேங்க்கில் தான் வைப்பீடுகள் வைப்பாங்க, ஓகேங்களா? அப்போது 45ZB வைப்பீடுகள். 45ZE, ஈனா எம்டியாக இருக்கும். அப்போது லாக்கர் எம்டியாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. லாக்கர் எம்டியாக இருக்குன்னா என்னது? பாதுகாப்பு பெட்டக வசதிக்கு நியமனதாரர்களை நியமித்தல் 45ZE அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுவே சி 45ZCனா கஸ்டமர். கஸ்டமர் என்ன பண்ணுவாங்க? பொருட்களை வாங்குவாங்க. அப்போது பொருட்களுக்குன்னா 45ZC. இது மூணும் மறக்காமல் ஷார்ட்கட் போட்டு வச்சுக்கோங்க. அடுத்தது 20வது கொஷின் உங்களுக்கான கொஷின், ஓகேங்களா? 20வது கொஷின் உங்களுக்கான கொஷின். ஒரு வைப்பீட்டிற்கு எத்தனை நியமனதாரரை மட்டுமே நியமிக்க இயலும்? அதாவது 45ZB படி நியமனதாரரை நியமிச்சுக்கலாம், ஓகேங்களா? அப்போது ஒரு வைப்பீடுக்கு எத்தனை நியமனதாரரை மட்டுமே நியமிக்க இயலும்? 0வா, 1ஆ, 2ஆ, 3ஆ? கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எந்த டவுட்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள், எது வேணும்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். அதே சமயம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் பட்டன் கொடுத்தா தான் நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். ஏன்னா நாளைக்கு எக்ஸாம் வரப்போகுது. இப்போவே நாங்கள் இது இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அப்லோட் பண்ணிவிடுவோம். பார்த்து படிச்சுட்டு நல்லா எக்ஸாம் எழுதுங்க. All the best. Thank you friends.